அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பா பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா ராஜேஸ்வரி பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் நளினி அம்மாவும் அந்த விஜயோட ஆஃபீஸோட செக்யூரிட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மல்லியும் விஜயும் சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு பிளானை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜயோட ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. விஜயோட ஆஃபீஸில் இருக்கிற ஒரு ஃபைல், ரெட் கலர் ஃபைலை எடுத்துகிட்டு போய் நளினி அம்மா வீட்டில் வச்சுட்டு திரும்பவும் மல்லியை கொண்டு வந்து விஜய்கிட்ட கொடுக்கறதுக்கான ஒரு பிளானு. இந்த பிளான் மூலிமா விஜயும் மல்லியும் ஒன்று சேர வைக்கிறதுக்காக இந்த பிளானை போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கடைசியாக விஜயும் மல்லியும் ஒன்று சேர்ற மாதிரி ரூமுக்குள்ள கதவையும் லாக் பண்ணி விட்டாங்க. நம்மளோட விஜய் வந்து ஃபோனை எங்கே வச்சுருக்கிறேன்ட்டு தேடுறதே ரொம்ப காமெடியாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கடைசியில் மல்லியும் விஜயும் பழையபடி இந்த மொட்டை மாடி ரொமான்ஸ் மாதிரி இந்த ரூமுக்குள்ளேயே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. கடைசியில் நம்மளோட விஜய்க்கும் மல்லியும் ஒரு சில விஷயத்த சொன்னாங்க, அது வேணும் தான் உண்மை. நம்மளோட விஜய் வந்து எத்தனை டைம் சாரி கேட்டாலையும் நம்மளோட மல்லி சமாதானம் ஆகிறதா இல்லை. கடைசியில் விஜய் வந்து அன்கான்சியஸாக இருக்கிறான்னு சொன்னார், நடந்துக்கிட்டேன், அதனால் என் பெரிய சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் அன்கான்சியஸாக இல்லை, உங்களோட அக்காவோட கண்ட்ரோலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.